நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கும். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் இந்த ரெண்டு கிடேரி வந்து நம்ம நாமக்கலுக்கு வாங்கி கொடுத்துருக்கோங்க. இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பல் போடலைங்க. மெயினாக அதாங்க, பல் போடாமல் தான் நம்ம எடுத்துருக்கோம். இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல பேட்சில் இருக்குது. அதாவது 100க்கு 80% நல்ல ப்ரீடில் இருக்குங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விலை நீங்கள் சொன்ன அசந்துருவீங்க. ஜோடி 80,000த்துக்கு வாங்கியிருக்கு. ஒவ்வொரு கிடேரியும் 40,000த்துக்கு வாங்கியிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு நிறசனையில் ஒரு 80,000 ரூபா வரைக்குமே விற்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ப்ரீடு இருக்குங்க. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம Sai Guru Maharaj YouTube சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் எடுத்து கொடுக்கலாம். கிடாரிகள் வேணும், இல்லை சினை மாடுகள் வேணும், இல்லை கைக்கறவை மாடுகள் வேணும்னாலும் நம்பிக்கையான முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முறையில் எடுத்து கொடுக்கலாம். அதாவது ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் செனை மாடு எடுத்து கொடுக்கலாங்க. இங்கே காரிமங்கலத்தில் கைக்கறவை மாடு கிடாரி கன்றுகளை எடுக்கலாம். அதே மாதிரி சீனாபுரத்துலேயும் பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள் கிடாரி கன்றுகள் நாங்கள் எடுக்கலாங்க. உங்களுக்கு கன்றுக்குட்டிகள் வேணுனாலும் தொடர்பு கொள்ளுங்க, கிடாரிகள் வேணுனாலும் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க.